ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வேலை வழிகாட்டி சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, RRB 2025ஓட மாநிலங்கள் மற்றும் அதனோட தலைநகர் பத்தி பார்க்க போறோங்களா. ஆந்திர பிரதேசோட தலைநகர் அமராவதி, அருணாச்சல பிரதேசோட தலைநகர் இட்டாநகர், அசாமோட தலைநகர் திஸ்பூர், பீகாரோட தலைநகர் பாட்னா, சத்தீஸ்கரோட தலைநகர் ராய்ப்பூர், கோவாவோட தலைநகர் பானாஜி, குஜராத்தோட தலைநகர் காந்திநகர், ஹரியானாவோட தலைநகர் சண்டிகர், ஹிமாச்சல பிரதேசோட தலைநகர் சிம்லா, ஜார்க்கண்டோட தலைநகர் ராஞ்சி, கர்நாடகாவோட தலைநகர் பெங்களூர், கேரளாவோட தலைநகர் திருவனந்தபுரம், மத்திய பிரதேசோட தலைநகர் போபால், மகாராஷ்டிராவோட தலைநகர் மும்பை, மணிப்பூரோட தலைநகர் இம்பால், மேகாலயா தலைநகர் ஷில்லாங், மிசோரமோட தலைநகர் ஐஸ்வால், நாகாலாந்தோட தலைநகர் கோஹிமா, ஒடிசாவோட தலைநகர் புவனேஸ்வர், பஞ்சாபோட தலைநகர் சண்டிகர், ராஜஸ்தானோட தலைநகர் ஜெய்ப்பூர், சிக்கிமோட தலைநகர் காங்டாக், தமிழ்நாடோட தலைநகர் சென்னை, தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத், திரிபுரா தலைநகர் அகர்தலா, உத்தரப்பிரதேசோட தலைநகர் லக்னோ, உத்தரகாண்டோட தலைநகர் டேராடூன், மேற்கு வங்காளத்தோட தலைநகர் கொல்கத்தா. ரெண்டுத்துக்கும் ஒரே தலைநகர் வரும். எதுக்குன்னா பஞ்சாப்க்கும் ஹரியானாக்கும் ரெண்டுத்துக்கும் வந்து சண்டிகர் தலைநகர் வரும். Thank you.